அரோமா மிராக்கிள்ஸ் இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
தமிழ்நாட்டில் வந்து Vijay அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து அந்த பர்மிஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க. சரி, இங்கே தான் நீங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க, நான் வந்து புதுச்சேரியில போயிட்டு என்னோட ரோட் ஷோ வந்து பண்றேன்னு சொல்லிட்டு அங்கே இந்த ரோட் ஷோக்கான அந்த வேலைகள்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. புதுச்சேரியை குறி வைக்கிறதுக்கான காரணம் என்ன சார் Vijay அவர்கள்?
அதாவது அதுக்கு ரெண்டு காரணம் என்னன்னா, புதுச்சேரிங்கிறது ஒரு சின்ன மாநிலம்.
ம் ம்
அதெல்லாம தவெகவுல பொதுச் செயலாளராக இருப்பவரே வந்து பாண்டிச்சேரியை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த் தான். அப்ப நீங்க பாண்டிச்சேரியை வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி அதுல இறங்குனீங்க அப்படின்னா வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து வெற்றி வாய்ப்பு கூட தவெகவுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
எல்லாத்துக்கும் மேல புதுச்சேரியுடைய சட்டசபை தொகுதிங்கிறது இப்ப நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு வார்டு அளவுக்கு தான் இருக்கும்.
ம்
அதனால வெற்றி வாய்ப்புங்கிறது சுலபமானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி தான். இவங்க 4 சீட்டு, அவங்க 5 சீட்டு, இவங்க 3 சீட்டு போட்டீங்கன்னா டப்புன்னு வந்து ஒரு மந்திரி சபையை அமைச்சிட முடியும். இதுதான் காலங்காலமாக புதுச்சேரியில் நடக்கிற ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் தவெக வந்து இங்க ஆட்சியை ஈஸியா பிடிச்சிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டு அந்த புதுச்சேரியில் அவங்களுடைய பிரச்சாரத்தை தொடங்க திட்டமிட்டதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
இன்னொன்னு, அந்த என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ரங்கசாமி அவர் ஏற்கனவே Vijay சந்திச்சுட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். புஸ்ஸி ஆனந்தே கூட பார்த்தீங்கன்னா முன்னாள் என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏ தான்.
ம் ம்
அதனால இப்ப பாண்டிச்சேரியில ஒரு ரோட் ஷோ நடத்தணும் அப்படின்னா சுலபமாக அந்த அனுமதி கிடைச்சிடும். இப்ப இங்க மாதிரி அது சரியில்லை இது சரியில்லை 1008 நிபந்தனைகள் போட்டு அதை கட்டாய போடுற வேலையை அவங்க பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் புதுச்சேரியில் இந்த ரோட் ஷோ நடத்துறதுல இன்னொரு அனுகூலம் என்ன அப்படின்னா, அந்த புதுச்சேரி ரோட் ஷோவை இவங்க வெற்றிகரமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த சேதாரமும் இல்லாமல் நடத்தி முடிச்சிட்டாங்க அப்படின்னா, அதை வச்சுட்டு நீங்க தமிழ்நாட்டில் நாங்க வந்து இங்க பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்பதற்கும், ஒருவேளை காவல்துறை மறுத்தால் நீதிமன்றத்துக்கு போய் இங்க பாருங்க புதுச்சேரியில எல்லாம் பண்ணோம், எந்த பிரச்சனையும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் அனுமதி தர மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் மூலமாக அனுமதி வாங்குவதற்கும் இது வந்து பயன்படும். அதன் அடிப்படையில தான் அங்க அந்த ரோட் ஷோ நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலி இப்போ அங்கே வந்து இந்த பாஜகவோட இந்த கூட்டணி ஆட்சி வந்து நடைபெற்று இருக்கு. இப்போ வரைக்குமே Vijay வந்து பாஜகவோட பி டீம் பி டீம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு அந்த முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு தான் புதுச்சேரியில போயிட்டு பாஜக குறித்து இந்த விமர்சனம் வந்து Vijay பண்ண போறாருன்னு வந்து சொல்றாங்க சார்.
அதாவது கண்டிப்பாக Vijay வந்து விமர்சனம் பண்ணுவார், அதுல எந்த மாற்றம் இல்லை. இன்னொன்னு, தமிழ்நாட்டுல Vijay வந்து பிரச்சாரம் பண்ணும்போது திமுகவை எதிர்த்து அவர் பிரச்சாரம் பண்றாரு. நீங்க வந்து பாண்டிச்சேரியில பண்ணும் போது அங்கேயும் போய் நீங்க திமுக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கு யார் ஆள்கிற கட்சியா இருக்கு அப்படின்னா என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி தான். இப்ப என்ஆர் காங்கிரஸோட இவங்களுக்கு வந்து ஒரு இணக்கமான ஒரு உறவு இருக்கு. சொல்லப்போனா அடுத்து வரப்போற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் தவெக கூட்டணி கூட அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப பாஜகவை இவங்க விமர்சனம் பண்றதுங்கிறது தான் பொருத்தமா இருக்கு. கண்டிப்பாக அதை செய்வார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஜயை பாஜகவுடைய பி டீமாக நிறுவுவதற்கு இங்க ஒரு பெருமுயற்சி நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயமாக நம்ம ஏற்கனவே பல பேட்டிகள்ல சொன்னதுதான், விஜயை பொறுத்தவரை எந்த காலத்திலும் பாஜகவோடு கூட்டணியோ ரகசிய உறவோ வைக்க மாட்டாரு. அதை நம்ம உறுதியா சொல்லலாம். நம்ம சொல்றது பாத்தீங்கன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி காமெடியா தெரியும், அல்லது ஒரு அவநம்பிக்கையை கூட ஏற்படுத்தும். என்ன இருந்தாலும் தேர்தல் வந்து நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. அப்போது மக்களுக்கு உண்மை தெரியும்.
இந்த பீகார் தேர்தலுக்கு பிறகு வந்து காங்கிரஸ் வந்து தாவைக்கோட கூட்டணி வரும்னு சொல்லிட்டு நிறைய இந்த செய்திகளை வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அந்த பீகார் தேர்தல் முடிவுகள் வந்து அப்படியே தலைகீழா மாறினால இப்ப அவங்க திமுக கூடிய அந்த கூட்டணி வந்து தொடர்றாங்க. இப்ப இதனால நம்ம புதுச்சேரியில வந்து ஜெயிச்சு நம்மளுடைய பலத்தை என்னன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கிட்ட காட்டணும்னு சொல்லிட்டு தான் இந்த ரோட் ஷோவை ஆரம்பிச்சிருக்காரு இன்னொரு தரப்பினர் வந்து சொல்றாங்க சார்.
அதாவது நான் முதல்ல சொன்னது பாத்தீங்கன்னா என்ஆர் காங்கிரஸ் தவெக கூட்டணி ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். அதே நேரம் இன்னொரு வாய்ப்பும் இருக்கு, அதை நம்ம இந்த நேரத்துல குறிப்பிடணும். காங்கிரஸ் தவெக கூட்டணி பாஜகவில் சரியில தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு. என்ன காரணம்னா, கடந்த சில வாரங்களாவே தவெக காங்கிரஸோட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. அதை பொய்யாக்குற மாதிரி காங்கிரஸ்ல வந்து அந்த தொகுதி பங்கீடு குறித்து பேசுவதற்கு ஒரு குழு அமைச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதை வச்சு எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல இல்ல காங்கிரஸ் வந்து தவெக கூட போகாது, திமுக கூட தான் போகும், இங்க பாருங்க ஒரு குழு கூட அமைச்சிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த குழு என்பது திமுகவோடு கூட்டணி குறித்து பேசுவதற்கான குழு கிடையாது.
ஓகே.
தேர்தல்ல என்ன கூட்டணி குறித்து பேசுவதற்கான குழு. அது எந்த கட்சிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. இவங்களோட பேசுவாங்க, இவங்க கொடுத்தா ஓகே, கொடுக்கலன்னா இவங்களோட பேசுவாங்க, அதுக்கான குழு தான் அது. இப்ப பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து தாவேக்காவோடு ஒரு அதிகாரப்பூர்வமற்ற முறையில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. எனக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னா, இப்ப திமுகவோடு இவங்க கேட்கிற ஒரு தொகுதியோ அல்லது இவங்க கேட்கிற நம்பர்ஸ்ல தொகுதியோ கிடைக்கல அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் தவெக பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அநேகமாக ஜனவரியில் இதற்கான ஒரு சரியான அறிகுறி தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி செங்கோட்டையன் வந்து தாவைக்கால இணைந்ததுக்கு அப்புறம் அவருடைய சொந்த தொகுதிக்கு வந்து போயிருக்காரு. அவருக்கு அந்த வரவேற்பு இருக்குல்ல சார், அது வந்து ரொம்பவே பயங்கரமான ஒரு வரவேற்பா இருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேல வந்து அரசியல வந்து செங்கோட்டையன் இருக்காரு. இந்த மாதிரி ஒரு வரவேற்பு வந்து அவருக்கு வந்து கிடைச்சதே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க.
இதன் மூலமே நீங்க புரிஞ்சுக்கலாம், அந்த வரவேற்பு என்பது செங்கோட்டையனின் ஆதரவாளர்களால் கொடுக்கப்பட்ட வரவேற்பு இல்லை. இப்ப நீங்களே சொன்ன மாதிரி 50 வருஷமா செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் இருக்காரு.
அப்ப அந்த ஆதரவாளர்களும் அவர் பின்னால இருக்கிறதா வச்சுக்கிட்டீங்கன்னா இதுக்கு முன்ன ஏன் இந்த மாதிரியான ஒரு ஆரவாரமான வரவேற்பு கிடைக்கல? இப்போ உதாரணத்துக்கு பல முறை அவர் அமைச்சராகி இருக்காரு, பல முறை தேர்தலில் 9 முறை தேர்தலில் வெற்றி அடைஞ்சிருக்காரு. அப்பையெல்லாம் கிடைக்காத வரவேற்பு ஏன் இன்னைக்கு கிடைக்குது அப்படின்னா, இன்றைக்கு அவருக்கு கிடைத்த வரவேற்பு தாவேகாவினரால் கொடுக்கப்பட்டது. அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம ஏற்கனவே பல பேட்டிகளில் சொன்னது போல் இவருக்கு 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருந்தாலும் செங்கோட்டையனுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய தொண்டர் பலம்லாம் கிடையாது. அவருடைய ஊர்ல பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர், 200 பேர், 500 பேர், அதிகபட்சம் 1000 பேர் அவருக்கு ஆதரவாளர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கே தவிர, இப்ப செங்கோட்டையன் தாவேக்காவில் சேர்ந்ததுனால அப்படி கோபிச்செட்டிப்பாளையமே திரண்டு தாவேக்காக்கு வந்துரும் அப்படின்லாம் அர்த்தம் இல்லை. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து தொண்டர் பலமும் கிடையாது. ஆதரவாளர்களா சில பேர் இருக்காங்க, அவர்கள் தான் இன்னைக்கு தவெகவுல இணைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் அவருடைய ஆதரவாளர்களால் அந்த வரவேற்பு கொடுக்கப்பட்டால் அதே 100 பேர், 200 பேர், 500 பேர் தான் இருந்திருப்பாங்க. இவ்வளவு பெரிய கூட்டம்லாம் வந்திருக்காது. அப்ப இந்த கூட்டம் என்பது தவெகவில் இருக்கிற கூட்டம். ஸோ அந்த கட்சிக்கு இவர் வந்ததால் அவங்க வந்து அவ்வளவு பெரிய ஒரு எழுச்சியான வரவேற்பை கொடுத்திருக்காங்க.
இந்த 2026ல வந்து Vijay அவர்கள் முதலமைச்சர் ஆவதை வந்து எந்த சக்தியாலும் வந்து தடுக்க முடியாதுன்னு வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இப்ப டிசம்பர் வந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து நம்ம கட்சியில வருவாங்க, இந்த கூட்டணி வந்து ரொம்பவே வலுப்பெறும் வந்து சொல்றாரு. இப்ப நிறைய கட்சிகள் கிட்ட பேசிட்டு இருக்காங்க தவெக சார்பில்.
அதாவது இப்ப தவெக வந்து கூட்டணி குறித்து வெளிப்படையாக எந்த பேச்சுவார்த்தை நடத்துவது போல் தெரியவில்லை என்றாலும் மறைமுகமாக பல்வேறு தரப்பினரோட ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் காங்கிரஸ் கூட விரைவில் இந்த கட்சிக்கு வரும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இப்போ செங்கோட்டையன் ஒரு கட்சியிலிருந்து தாவேக்காக்கு வந்திருக்காரு அப்படிங்கும்போது இப்போ அவர் வந்து அந்த அதிமுகவில் வந்து பல தலைவர்களோட பேசியிருப்பாரு. யாரெல்லாம் அதிருப்தியில இருக்கா, யாரெல்லாம் கட்சி மாறுகிற மூட்ல இருக்காங்க, யாரெல்லாம் தவெகவுக்கு கூப்பிட்டா வருவதற்கு தயாரா இருக்காங்கிற விஷயம்லாம் அவருக்கு தெரியும். ஸோ அந்த அடிப்படையில தான் அப்படி சொல்றாரு. இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் போன்ற ஒரு மூத்த அரசியல்வாதி, 50 வருடம் அரசியலில் இருந்த ஒருவர், தாவேக்காவுக்கு எதிர்காலம் இருக்கு, தவெக தான் தமிழ்நாட்டின் எதிர்காலம் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கட்சிக்கு வரும்போது மற்ற கட்சியில் இருப்பவர்களுக்கும் தவெக மீது வந்து ஒரு நம்பிக்கை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பல கட்சிகள்லையுமே செல்வாக்கா இருக்கிற தலைவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் உரிய அங்கீகாரம், உரிய மரியாதை, உரிய பதவி கிடைக்காமல் அதிருப்தியில் இருப்பவர்களுடைய கூட்டமும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே நேரம் அவங்க எங்க போறதுன்னு தெரியாம இருப்பாங்க. இப்ப அதிமுகவில் ஒருத்தர் அதிருப்தியில இருக்காரு அப்படின்னா அவர் டப்புன்னு திமுகவுல போய் சேர்ந்துட முடியாது. ஏன்னா நேற்று வரைக்கும் ஸ்டாலின் அவர் திட்டிருப்பாரு. அதே மாதிரி திமுகவுல ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல, அதுக்காக அவர் போய் டப்புன்னு அதிமுகவுல சேர்ந்துட முடியாது. ஏன்னா நேற்று வரைக்கும் அவர் எடப்பாடியை திட்டிருப்பாரு. அப்ப மனசுக்குள்ள அப்படி குமுறிக்கிட்டே இருப்பாங்க. பல பேர் பல கட்சிகளில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இவர்கள் எல்லாம் செங்கோட்டையனுடைய வருகைக்கு பிறகு தவெகவை நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வரும்போது பாத்தீங்கன்னா தவெகவுக்கு இன்னும் ஒரு பெரிய பலமாக இருக்கும். மக்கள் மத்தியில பாத்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கிற நம்பிக்கை பல மடங்காக அதிகரிக்கும். ஸோ இதையெல்லாம் வச்சுதான் அவங்க 2026 அந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. எல்லாத்துக்கும் மேல அந்த கட்சியில் சேர்ந்த ஒருவர் தவெகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, Vijay தான் முதல்வர்னு தானே சொல்லி ஆகணும். இல்லைங்க நாங்க இந்த எலெக்ஷன்ல எங்களால ஜெயிக்க முடியாதுன்னு நான் சொல்ல முடியும். அதுக்கு வாய்ப்பே இல்லை என்றாலும் வாய்ப்பு இருப்பதாகத்தானே சொல்லி ஆகணும்.
ம் ம்
அதனால அந்த யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இந்த தவெகல இணைந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சியோட இந்த டைமென்ஷனை வந்து மாத்திட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனம் வருது நம்மளால பார்க்க முடியும் சார். அந்த கட்சியோட அந்த அலுவலகத்துல வந்து அந்த பேனர் வச்சிருக்காங்க, அதுல வந்து ஜெயலலிதாவோட புகைப்படத்தை வச்சிருக்காரு, எம்ஜிஆரோட புகைப்படத்தை வச்சிட்டு இருக்காரு, புஸ்ஸி ஆனந்தோட புகைப்படம் வந்து அதுல இல்லை. இப்பதான் முதல் முறையா நானே பார்க்கறேன் புஸ்ஸி ஆனந்தோட புகைப்படம் இல்லாத ஒரு பேனர் வந்து நம்மளால பார்க்க முடியுது.
அதாவது பொதுவா தெரிஞ்சுங்க, ஒரு கட்சி அலுவலகம் அப்படின்னா அதனுடைய பொதுச் செயலாளருடைய புகைப்படம் இருக்கணும்னு எந்த அவசியமே இல்லை. ஒரு சின்ன உதாரணம், இன்னைக்கு திமுகவுடைய மாவட்ட அலுவலகங்கள், வட்ட ஒன்றிய அலுவலகங்கள்லாம் நிறைய இருக்கு. நீங்க எல்லா இடத்துலயும் போய் சுத்தி பாருங்க, அங்க வந்து துரைமுருகனுடைய போட்டோ இருக்குமா?
இல்ல.
நிச்சயமாக இருக்காது. கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், யார் பவர் சென்டரோ அவரை காக்கா பிடிக்கணும், என்ன அவருடைய ஆளா நம்ம காட்டிக்கணுங்கிறது தான் அந்த கட்சியில் இருக்கிற ஒவ்வொருவருடைய விருப்பமாகவும் நோக்கமாகவும் இருக்கும். அப்படி இருக்கும்போது தவெகவில் மட்டும் புஸ்ஸி ஆனந்த் படமோ AadhavArjuna படமோ அருண்ராஜ் படமோ இருக்கணும்னு நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ம் ம்
அப்படி இல்லை என்கிற போது புஸ்ஸி ஆனந்த் வந்து இந்த கட்சியில ஓரங்கட்டப்படுறார் அப்படின்னு ஒரு கருத்தை எப்படி நம்ம உருவாக்க முடியும்? அதுவே ரொம்ப அபத்தமானது. இன்னொன்னு, செங்கோட்டையன் இந்த கட்சிக்குள் வந்திருப்பது பாத்தீங்கன்னா விஜயை பார்த்து தான், புஸ்ஸி ஆனந்தை பார்த்தா ஆதவ அர்ஜுனாவை பார்த்தா கிடையாது.
ம் ம்
அப்ப அவர் யாருக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படின்னா விஜய்க்கு தான் விசுவாசமா இருக்க முடியும்.
ஓகே.
அப்படித்தான் அவருடைய கட்சியில வந்து அவர் விஜயினுடைய படத்தை வச்சிருக்காரு. அதெல்லாம் அவர் இது நாள் வரை பயணித்த இயக்கம் வந்து அதிமுக, முக்கியமாக எம்ஜிஆர் மீதும் ஜெயலலிதா மீதும் அவருக்கு அபிமானமும் மரியாதையும் இருக்குங்கிறதுனால அதையும் அவர் வெளிப்படுத்துறாரு. இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இவர் வந்து தவெகவுக்கு வந்ததுனால எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை போடலைன்னா இப்ப நம்ம என்ன சொல்லியிருப்போம் பாருங்க, 50 வருஷமா அவங்கள நம்பி வாழ்ந்துட்டு ஒரு நிமிஷத்துல எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் மறந்துட்டாரே அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ம்
சோ இந்த விமர்சனங்களை தவிர்ப்பதற்கு தான் தவெகவுடைய விளம்பர போர்டிலும் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் அவர் வச்சிருக்காரு. இது செங்கோட்டையனுடைய ஒரு தனிப்பட்ட விசுவாசம், விருப்பத்தின் அடிப்படையில் நடப்பதுதான். பட் இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? என் கட்சி அலுவலகத்தினுடைய போர்டுல எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் அவர் போட்டிருக்கிற செங்கோட்டையன் வைத்திருப்பதை அனுமதிக்கிறார் பார்த்தீங்களா Vijay.
ம்
அந்த பெருந்தன்மையை வந்து நம்ம பாராட்டணும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சியின் தலைவர் இன்னொரு கட்சியினுடைய தலைவராக இருந்தவருடைய படங்களை வைக்க வந்து சம்மதிப்பாங்களா?
புரியுது.
நிச்சயமா மாட்டாங்க. சோ Vijay வந்து இதெல்லாம் அக்ரி பண்றது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவர்கள் மீது இவருக்கும் ஒரு அபிமானமும் மரியாதையும் இருக்கு அப்படிங்கிறத காட்டுகிற விஷயம். இன்னொரு காரணம், இப்ப எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் செங்கோட்டையன் போடுவதால் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய வாக்குகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த கணக்கும் ஒரு காரணம். அதையும் நம்ம குறிப்பிட்டு தான் ஆகணும்.
இப்ப திமுக இருந்து ஒருத்தர் வந்து தாவேக்கில சேர்றாங்கன்னா அவங்க வந்து இந்த கலைஞர் புகைப்படத்தையும் இல்ல அண்ணா புகைப்படத்தையும் பயன்படுத்த வந்து சரியா இருக்குமா? அவர் வந்து ஸ்டாலினுக்கு நெருக்கமானவரா இருந்தாலும் இப்ப Vijay கட்சியில சேரும்போது ஸ்டாலினோட புகைப்படத்தையும் இல்ல கலைஞரோட புகைப்படத்தையும் போறது வந்து சரியா இருக்குமா? அதுக்கு வந்து Vijay வந்து அனுமதிப்பாரா?
நிச்சயமா அனுமதிக்க மாட்டார். என்ன காரணம், அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இன்னைக்கு தவெக அரசியல் பண்ணிட்டு இருக்கிறது திமுகவை எதிர்த்து. அப்ப திமுகவுடைய தலைவர்கள் முன்னோடிகளுடைய படங்களை, ஐ மீன் கருணாநிதி வரை நீங்க அண்ணாவை போட்டீங்கன்னா இது சொல்ல மாட்டாங்க.
ம் ம் ம்
ஏன்னா இவர்களே அண்ணாவுடைய படத்தை தான் பயன்படுத்துறாங்க.
ஓகே.
அதனால இப்ப கருணாநிதி படத்தையோ ஸ்டாலின் படத்தையோ போடுவதற்கு யாரும் ஒத்துக்க மாட்டார், Vijay ஒத்துக்க மாட்டார், அதுல மாற்றம் இல்லை. அப்ப ஏன் அதிமுக தலைவர்கள் மட்டும் போடுறாங்க அப்படின்னா அதுக்குள்ளார ஒரு அரசியல் கணக்கு இருக்கு.
ம்
இன்னைக்கு அதிமுக வந்து பாஜகவுடைய அடிமை கட்சியா மாறிடுச்சு.
ம்
எடப்பாடிங்கிறவர் பாத்தீங்கன்னா ஒரு வலிமையற்ற ஒரு அடிமை தலைவரா இருக்காரு. அதிமுக தொண்டர்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த செயலை நினைத்து வந்து ரொம்ப அப்படி மனசு வெதும்பி போயிருக்காங்க.
ம் ம்.
இந்த சூழ்நிலையில் இப்ப அண்ணாவையும் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் தன்னுடைய கட்சி போஸ்டர்ல போர்டுல வந்து பயன்படுத்தும் போது இந்த அதிருப்தியாளர்களை நம்ம பக்கம் இழுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அரசியல் கணக்கும் அது உள்ளார இருக்கு. சோ அந்த அடிப்படையில் தான் இதை அனுமதிக்கிறாரு. திமுகவுடைய தலைவர்கள் படத்தை வந்து அவர் கண்டிப்பா அனுமதிக்க மாட்டார்.